சொல்லுங்க.
உறிகட்டி சுவாமிகளுக்கு வந்து ஒரு 15 வருஷமா வரேங்க. 15 வருஷமா வர்றது வந்து என்னன்னு கேட்டால், இது வந்ததுலேருந்து வந்து ஓரளவுக்கு மன நிறைவாக இருக்கு. நம்மளோட வாழ்க்கை தரம் மாறி இருக்கு. ஐயாவுக்கு வந்து ஒரு அருள் இருக்கு. இன்னும் சொல்ல போனால் சிவவாக்கியர் சொல்லுவாரு, ஓடி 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 உட்கலந்த ஜோதியை நாடி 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 நாட்களும் கடந்து போய் வாடி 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 நின்ற மாண்டு போன மாந்தர் கோடி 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 எண்ணிறைந்த கோடியே, அப்படியே எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. அதுவே அவங்களே சொல்றாங்க, அது முடிஞ்ச உடனே சொல்லுவாங்க, என்னிலே இருந்த ஒன்றை யான் கண்டதில்லையே, என்னிலே இருந்த ஒன்றை யானும் கண்ட பின், என்னிலே இருந்த ஒன்றை யாவர் கண்ட அறிவீரோ அப்படின்னு சொல்லிட்டு. உண்மை எதுன்னு சொன்னா வந்து இது மாதிரி மகான்கள், மற்ற கோயில்லாம் வந்து நம்ம குறைபாடா சொல்ல, இது மாதிரி மகான்கள் வந்து அடக்கமாக இருக்கிற இடத்துல பக்தி அதிகமாக இருக்கும். அதில் வைப்ரேஷன் ஒரு சக்தி அதிகமாக இருக்குன்னு சொல்றாங்க. அதனால நாங்கள் வந்து என்னோட நண்பன் நான்லாம் ஒரு 15 வருஷமாக தொடர்ந்து வந்துட்டு இருக்கோங்க. இந்த சாமியோட சிறப்பு என்னன்னா, அது நாம் பார்த்துருக்க முடியாதுங்க. இந்த ஊர் மக்கள் சொன்னதுதான். முதல் நாள் போய் ஆசனம் எடுப்பாருங்களா, அதை வந்து வாங்கிட்டு வந்து மிச்சம் இருக்கிறத உரியில கட்டி வைப்பாருங்களா. மறுநாள் காலையில எடுக்கிறப்ப அது சுட சுட இருக்குமா. அந்த உரிக்கட்டி சுவாமிகள்னு அதனால தான் பேர் வந்தது அப்படின்னு சொல்லிட்டு பெரிய மகான்னு சொல்றாங்க. எல்லாமே எல்லா இடத்துல இருந்தும் வராங்க சார். அண்டை மாவட்டத்துலேருந்து வெளி மாநிலத்திலேருந்து வராங்க. இவரோட சக்திக்கு வந்து நிறைய பேர் கட்டுப்படுறாங்க. ஆன்மீகத்தில் நாங்கள் இருக்கோம். அதனால இந்த தொடர்ந்து வந்துட்டு இருக்குங்க. இவரோட அருள் ஆசி எல்லாருக்கும் கிடைக்கணும். தொலைக்காட்சி ஆகிய உங்களுக்கும் அவரோட ஐயாவோட அருள் கிடைக்கணும். நன்றி, வணக்கம்.
உறிகட்டி சுவாமி வந்து பழனி மலையில இருந்து இங்க வந்ததா சொல்லியிருக்காங்க முன்னோர்கள். எங்க பாட்டி வந்து அவர்கிட்ட உணவு வாங்கி சாப்பிட்டுருக்குறாங்க. ஃபர்ஸ்ட் அவங்க வந்து இங்க வந்து தங்கி இருக்கிறப்போ அவங்கள பத்தி யாரும் தெரியாது. அவங்க வந்து 1905 அல்லது 6ல வந்து இங்க ஜீவசமாதி ஆனவங்க. அதுக்கு முன்னாடியே வந்து ஒரு 20 வருஷம் இங்கே தங்கி இருந்திருக்காங்க. அந்த மாதிரி ஒரு காலகட்டத்துல வந்து அவங்க இயல்பா சாதாரண மனிதன் மாதிரி நடமாடிட்டு இருக்கோம்ல, நிறைய பேர் வந்து வயிற்று வலி தலை வலிக்குதுன்னு எங்கடா வலிக்குது அப்படின்னு கேட்டாக்கா, வயிற்று வலிக்குதுங்கனாக்கா அவரு வயிற்ற ஒரு தடவி வரான், எதிர உள்ளவனு வலின்னு சொன்னவனுக்கு சரியா போயிடுமா. ஒரு காலை வலிக்குது கையை வலிக்குதுன்னா எங்கடா வலின்னு கேட்டாக்கா அந்த இடத்த அவரு தடவி விடுவாரு, அவங்களுக்கு சரியா போயிடும் வலி உள்ளவங்களுக்கு. அந்த மாதிரி உள்ளவங்களோட சிறப்பு தெரிய ஆரம்பிச்சு, எங்க வீட்டுக்கு வாங்க, நாங்க சாப்பாடு உங்களை வச்சு பராமரிக்கிறவங்க இல்ல, எனக்கு அதெல்லாம் தேவையில்லை, நான் இங்கேயே இருக்கிறேன்னு சொல்லிட்டு இந்த மாரியம்மன் கோயிலையே நீண்ட காலமா தங்கி இருந்தாங்க. தங்கி இருந்து 1906வது வருஷம் அவங்க எங்க ஜீவ சமாதி ஆயிருக்கு. நினைச்சு வேண்டிக்கிட்டனாலும் அது உன்னுடைய நோக்கம் உண்மையான நோக்கமா இருந்ததுன்னா, உன்னுடைய வேண்டுதல் சரியான வேண்டுதலா இருந்ததுன்னா நிச்சயமா நிறைவேறும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய ஒரு இதெல்லாம் எங்களுக்கு வழி நடத்துனது எங்க பாட்டி. அவங்கள நம்பிக்கையின் பேர்ல நாங்க ஐயாவை கும்பிட ஆரம்பிச்சு இது வரைக்கும் கும்பிடுறோம். எனக்கு வயசு 55 ஆகுது. இது வரைக்குமே நாங்க வந்து ஐயாவை வந்து எங்க குலதெய்வம் மாரி, குலதெய்வத்துக்கு எவ்வளவு முக்கியத்துவம் கொடுப்போமோ அதே முக்கியத்துவம் ஐயாவுக்கும் கொடுப்போம். ஐயா இல்லாம எங்க வாழ்க்கையில எதுவுமே கிடையாது. கீழே விழுந்து சாதாரணமா இயல்பா நாங்க கீழே விழுந்து எந்திரிச்சா கூட உறிகட்டி சாமி அப்படின்னு தான் விழுந்து எந்திரிப்போம். இன்னும் சொல்ல போனா பெருமாளை போய் நினைச்சுக்கிட்டு இருப்போம், அங்க கூட உறிகட்டி சாமியோட முகமும் உருவமும் தான் எங்களுக்கு தெரியும். அந்த மாதிரி எங்களுடைய ரத்தத்துல ரெண்டரை கலந்த ஒரு ஐயா. எனக்கே கல்யாணம் ஆகி 5-6 வருஷம் குழந்தை இல்லை. ஐயாட்ட வந்து வேண்டினதுக்கு அப்புறம் தான் எனக்கு அந்த குழந்தை பாக்கியங்கிறது கிடைச்சிது. ஐயாட்ட ஒரு வேண்டுதல் வைப்பான், குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க வந்து ஆசைக்கு குழந்தை வேணும்னா ஓசைக்கு மணி வாங்கி கட்டுறேன், எனக்கு ஆசைக்கு ஒரு குழந்தைய கொடுன்னு சொன்னாக்கா கண்டிப்பா அது நடக்கிறத பார்த்துருக்கோம். உடல்நிலையில என்ன கோளாறு குறைபாடுகள் இருந்தால் கூட ஐயா அதையும் நிறைவேற்றி அதையும் சரி பண்ணி அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கொடுக்கறத வாழ்க்கையில நானே ஒரு சான்று. எனக்கு
20 ஆண்டுகளுக்கு முன்னாடி உடல்நிலை சரியில்லாம உயிருக்கு போராடி இருந்த சூழல்ல நான் வந்து ஐயா வேண்டுதல் பண்ணிட்டேன், பிரார்த்தனை பண்ணிட்டு இருந்தேன். அது வந்து ஒரே வருஷத்துல கிளியர் ஆகி நான் வேலையிலையும் சேர்ந்து நல்லபடியா இருக்கேன். இன்னைக்கு குழந்தைகள் கல்யாணம் நல்ல விதமா வந்து எங்க வீட்டில் தான் தவறிட்டாங்களே தவிர, ஆனால் நாங்கள் ரெண்டு பேரும் வியாழக்கிழமை வியாழக்கிழமை உறிகட்டி வியாழக்கிழமை கல்யாணம் ஆன புதுசுலேருந்தே வந்துகிட்டு இருக்கோம். இன்னைக்கு பாப்பாங்கெல்லாம் குழந்தைகள்லாம் பிறந்து நல்லபடியா இருக்காங்க, சௌரியமா இருக்கும். உருட்டி ஐயாவுடைய கல்யாணம் நல்லா இருக்கு.
வணக்கம், என் பேர் இளவரசன். எனக்கு வாழ்க்கையில எல்லாமே ஐயா தான். ஐயா தான் எனக்கு எல்லாமே துணையா இருந்து எல்லாமே நல்லா செஞ்சுட்டு இருக்காங்க. அவர் வழியில தான் நடந்துகிட்டு இருக்கேன்.
இங்க கொண்டாந்து வச்சதுக்கு அப்புறம் இந்த மாரியம்மன் கோயிலுக்கு பின்னாடி அவர் வீடு வீடா சாப்பாடு வாங்குவார். பழைய இதை கொண்டாந்து கொடுத்தா உருகட்டிய இந்த உரியில வச்சா சுடும். அதுக்கு பேருக்கு உருகுட்டியா சாமின்னு அவருக்கு ஒரு பேரு விளங்குச்சு. அதான் உருகுட்டியா சாமி. அந்த ஆத்தாங்கர்கள் ஞான காட்டுல இருந்து வந்து உதயமானவர். எனக்கு இப்ப 76 வயசு ஆகுது. எனக்கு வினாத்தத்துக்காக இங்கே தான் நான் படுத்துருந்துருக்கேன். இப்பதான் நான் வீட்டுல படுக்கிறேன். அவருடைய மகிமை பெரும் மகிமையாக இங்க இருந்தது.
ஐயாவுடைய சாப்பாடை வந்து மெனக்கெட்டு இந்த கூட்ட நெரிசல்லாம் இருந்தாலும் அது பிரசாதமாக நினச்சி நாங்கள் சாப்பிட்றோம். அது எவ்வளோ நெரிசலாக இருந்தாலும் நின்று பொறுமையாக அதோட கூட்டத்துலேயே. ஆனால் இந்த உருகிட்ட மகிமையே என்னன்னு தெரியல, கிட்டத்தட்ட ஒரு 500 பேர் 1000 பேர் இங்கே வராங்க சாப்பிட்றதுக்காக மட்டும். யாரும் இல்லாதப்பட்டவங்க இல்லை, எல்லாம் இருக்கப்பட்டவங்க தான். இருந்தாலும் என்னுடைய மகிமைக்காக வராங்க இங்கே. நான் வந்து 10 வருஷமாக வந்துக்கிட்டு இருக்கேன். வந்த நாள்லேருந்து வந்துக்கிட்டு இருக்கேன். வந்த நாள்லேயே வந்துட்டு இருக்கேன். ஐயா.
உருகிட்ட கோயிலில் இன்னைக்கு குரு பூஜை. இந்த குரு பூஜை வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் பிறந்து எனக்கு வயசு வந்து 36 வயசு. வருஷம் வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா டெவலப்மெண்ட் தான். முன்னாடிலேருந்தே வந்து குரு பூஜையில் வந்து ஒரு பிடி அண்ணனாச்சும் வாங்கி சாப்பிட்டு போயிடணும் அப்படிங்கிறது காலங்காலமாக பண்ணிட்டு வர்ற ஒரு விஷயம். ஐயாவோட அருள் வந்து நாளுக்கு நாள் பெருகிட்டே இருக்கு. பக்தர்களும் அதிகரிச்சுட்டே இருக்காங்க. வெளியூர்லேருந்து எங்கே பார்த்தாலும் வெளியூர்லாம் போனால் கேட்குறாங்க. சேத்திரபாலபுரம் மயிலாடுதுறை பக்கத்தில் வந்து சேத்திரபாலபுரத்தை உருகிட்டிய கோயில் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே இந்த சித்தர் சமாதியை பற்றி கேட்டுகிட்டே இருக்காங்க. இன்னைக்கு வந்து அன்னதான விழா நடைபெறுது. குரு பூஜையை முன்னிட்டு ரொம்ப சிறப்பாக நடைபெற்றுச்சு.
ஒன்னாவது படிக்கிறதுலேருந்து இந்த கோயிலுக்கு வந்துட்டு இருக்காங்க ஐயா. கோயில் வந்து பிரசித்தி பெற்ற கோயில். அது இல்லாமல் இதில் வந்து என்னன்னா ஒரு 30-35 வருஷமா நான் கேள்விப்பட்ட வரலாம், ஜீவசமாதி அடைந்து உரிகட்டி, அதாவது பழைய சாதத்தை வந்து 3 நாளைக்கு முன்னாடி வாங்கினதை உரிகட்டி வைப்பாங்களாம். இவரோட பேரு என்னன்னு தெரியல யாருக்குமே, இந்த ஊர்ல வாழும் ஜனங்களுக்கு யாருக்குமே தெரியல, பேரே தெரியல. உருகட்டி வச்சதை மக்கானம் எடுக்கும்போது ஆவி பறக்குமா, சுட சுட இருக்குமா. அப்படியாப்பட்ட சித்தர் இது.
சேத்திரபாலபுரத்தில் இன்று சிறப்பாக நடந்து கொண்டிருக்கும் ஸ்ரீ மகான் உறிகட்டி சாமி 118வது குரு பூஜை விழா. ஒரு 118 வருஷமாக ஐயா ஜீவசமாதி அடைந்த காலம் முதல் இன்று வரை சிறப்பாக நடத்தி கொண்டு வருகிறோம். எங்கள் முன்னோர்களால் உருவாக்கப்பட்ட ஸ்ரீ மகான் உறிகட்டி சாமி என்று அழைக்கப்படும் ஸ்ரீ உறிகட்டி சாமிகளுக்கு இன்னைக்கு 118வது குரு பூஜை அன்னதான பெருவிழா நடந்துட்டு இருக்கு. ஊர் மக்கள், பக்கத்தில் உள்ள கிராமங்கள், அனைத்து கிராமங்கள் பத்தக்கூடிய அனைவரும் சிறப்பாக ஐயாவின் உணவை பெற்று சாப்பிட்டுக் கொண்டு ஐயா அருள் பெற்று சிறப்பாக சென்று கொண்டு இருக்கிறார்கள். எங்கள் முன்னோர்கள் செய்ததை நாங்களும் தொடர்ந்து 118 வருஷமாக செய்து வருகிறோம். எல்லா உள்ளூர் உள்ள கிராமவாசிகள் அனைத்து ஆதரவு, நல்ல ஆதரவுடன் சிறப்பாக நடந்து வந்து வருகிறது. எங்களுக்கு பிற்காலமும் இந்த குரு பூஜை சிறப்பாக நடத்தப்படும். கிராமவாசிகள் ஒத்துழைப்பு, முழு ஒத்துழைப்பு இருப்பது காரணத்தினால் சிறப்பாக நடத்தி கொண்டு வரணும்னு நம்புகிறோம். இங்கு வந்தவங்களுக்கு தீராத வினை, குழந்தை இல்லாத குழந்தை பாக்கியம் அனைமும் 118 வருஷமா நடந்துகிட்டு இருக்கு. எல்லாம் முன்னோர்கள் சொல்லிட்டு இருக்காங்க. அதை நாங்கள் தொடர்ந்து ஃபாலோ பண்ணி வந்துட்டு இருக்கோம். இந்த சமாதானது ஐயா சிவசமாதி வந்து இவங்க அழைத்து வரப்பட்டது கோவிந்தசாமி படையாச்சாருங்கிற ஒரு நபரால் அழைத்து வந்து வச்சு தன் இடத்தை ஐயா பேர்ல எழுதி வச்சு ஐயாவுக்கு அடைக்கலம் கொடுத்து அவர் ஐயா முக்தி அடைந்த பிறகு இந்த இடத்துல ஜீவசமாதி அடைந்த காலம் முதல் இன்று வரை நாங்கள் இதை சிறப்பாக செஞ்சு கொண்டு வருகிறோம். இன்று என் பேர் கண்ணங்க, நான் உங்க வாரிசானா இன்றைக்கு வரைக்கும் இந்த குருபூஜை நடத்திட்டு வரேன். எங்க முன்னோர்களுக்கு அப்புறம் நான் நடத்திட்டு வரேன். சிறப்பாக நடத்தப்படும் இதுக்கப்புறம். தம்பி வந்து கோயிலோட அர்ச்சகர் ஜோதின்னு பேருங்க. தம்பிட்ட சில இது.
மயிலாடுதுறை மாவட்டம் சேத்திரபாலபுரம் கிராமம். இங்க வந்து மகான் ஸ்ரீ உறிகட்டி சித்தரோட மடாலயம் இருக்கு. இன்னைக்கு 118வது குரு பூஜை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. சுமார் 130 வருடங்களுக்கு முன்பு சேத்திரபாலபுரம் கிராமத்துல காவிரி ஆற்று படுகையில கோவிந்தசாமி படையாச்சியார் அவர்களால வந்து கண்டெடுக்கப்படுறாங்க ஒரு சித்தர். அந்த சித்தர் தவம் செய்த நிலையில காணப்படுறாங்க. 2 நாட்கள் கழித்து அவங்கள அங்கேருந்து அழைச்சிட்டு வந்து நம்ம இப்ப கோயில் கொண்டிருக்க உருகிட்டி சித்தர் மடாலயத்துக்கு அருகில இருக்கிற மாரியம்மன் கோயில்ல தங்க வைக்கிறாங்க. மாரியம்மன் கோயில்ல தங்க வச்சு அவங்களுக்கு பணிவிடை செய்து முதல் சீடரா அவங்க இருந்துட்டு வராங்க. சுவாமிகளை பொறுத்த அளவுக்கு எப்போதும் தியான நிலையில தான் இருப்பாங்க. திடீர்னு ஒரு 4 நாட்கள் 5 நாட்கள் தியான நிலையிலேருந்து கண் விழித்த பிறகு திடீர்னு அன்னதானத்துக்கு கிளம்புவாங்க. கிளம்புன பிறகு ஏதோ விருப்பப்படுற வீட்டுல வந்து அவங்க அன்னதானத்தை வாங்குவாங்க. அன்னதானத்தை ஒரு வீட்டுல வாங்கிட்டாங்கன்னா அந்த வீட்டுல வந்து வறுமையே ஒளிஞ்சிடும். அதுக்கப்புறம் செல்வ செழிப்போட நல்லா இருப்பாங்க. அதனால நிறைய பேர் வந்து பெண்கள் வந்து ஐயா வரும்போது வந்து அன்னத்தை கையில வச்சுட்டு இருப்பாங்க. ஆனா ஐயா வந்து எந்த வீட்டுல விரும்புறாங்களோ அந்த வீட்டுலதான் அன்னத்தை வாங்குவாங்க. இந்த மாதிரி வாங்கிட்டு வர்ற அன்னதானமானது ஒரு திரும்ப ஒரு 5-6 நாட்கள் கழித்து திரும்ப வந்து ஐயா வந்து தியானத்துக்கு போயிடுவாங்க. அந்த வாங்கிட்டு வர அன்னதானத்தை என்ன பண்ணுவாங்கன்னா மரத்துல வந்து உரின்னு சொல்லி கட்டி வைப்பாங்க. அந்த உரியை கட்டி வச்சீங்கன்னா பழைய காலத்துல தயிர் மோர் இதெல்லாம் வந்து கட்டி வைக்கிறதுக்கு உரின்னு சொல்லுவாங்க. அந்த உரியில தான் வந்து கட்டி வைப்பாங்க. அந்த உரியில கட்டி வைக்கப்பட்ட உணவானது திரும்ப ஒரு 5 நாட்களோ இல்ல ஒரு வாரமோ கழித்து அதை எடுக்கும்போது சுட சுட ஆவி பறக்க என்ன நிலையில அந்த உணவை வச்சாங்களோ அதே நிலையில அந்த உணவு இருக்கும். இதை வந்து நம்ம ஊர் மக்கள் அத்தனை பேருமே எங்களோட முன்னோர்கள் பார்த்திருக்காங்க. இந்த மாதிரி இருந்துகிட்டு மாரியம்மன் கோயில்ல இருந்துகிட்டு தவம் செய்த நிலையில அதன் பிறகு ஐயாவை வந்து சந்திக்கிறவங்க எல்லாரையுமே வந்து ஐயா வந்து எந்த ஒரு சித்து வேலைகளோ விபூதி போடுறதோ கயிறு கட்டுறதோ இந்த மாதிரிலாம் எதுவுமே பண்ண மாட்டாங்க. அதாவது சித்தர்களை வழிபடுற முறையில நயன தீட்சைன்னு ஒண்ணு இருக்கு. அதாவது கண்களால தன்னை நாடி வர்ற பக்தர்களோட கண்களை பார்த்து அவங்களோட கர்ம வினைகளை போக்குறது தான் ஐயாவோட முதன்மையான இது. கர்மா கழிக்கிறது தான் சித்தர்கள் வழிபாடே வந்து நம்மளோட கர்ம வினைகளை கழிக்கிறது தான். ஐயாவை அது போல அவங்க வந்து அவங்க சந்திச்சு கர்ம முறை இதெல்லாம் நம்ம வந்து கண்டுபிடிச்சிடலாம், தெரிஞ்சிடும். எங்க ஐயாவை பொறுத்தளவுக்கு அவங்க என்ன ஊருன்னு தெரியாது, என்ன ஜாதி என்ன மதம் யாருன்னே தெரியாது. எங்க ஊருக்கு வந்த ஒரு சித்தர் அவங்க கிட்டத்தட்ட 130 வருஷத்துக்கு மேல எங்க ஊர்ல கிட்டத்தட்ட ஒரு 20 ஆண்டு காலம் தவம் செய்த நிலையில மாரியம்மன் கோயில்ல தங்கி ஒரு காலகட்டத்துல வந்து ஐயா வந்து ஜீவசமாதி அடைகிறாங்க. அதாவது முக்தி நிலைக்கு போனதன் பிறகு அந்த பூத உடலை வந்து பட்டண பிரவேசம் சொல்லிட்டு குத்தாலம் நகரத்தை சுற்றி இருக்கிற ஒரு 10-5 கிராமங்கள்ல வந்து அழைச்சிட்டு வராங்க. இறந்ததாக கூறப்படுற அந்த உடம்புல இருந்து வியர்வை வந்து அருவியா வந்துகிட்டே இருக்கு. இப்ப இறந்ததா கூறப்படுற உடம்புல வந்து வியர்வை வர்றதுங்கிறது வாய்ப்பே கிடையாது. அது வந்து சித்த புருஷர்களுக்கு மட்டுமே வந்து ஒரு சாத்தியமான விஷயம். அதன் பிறகு அந்த வியர்வை வர இடத்துல வந்து எவ்வளவு விபூதி எல்லாம் வச்சு பார்த்தாங்க, அதையும் மீறிக்கிட்டு வியர்வை வருது. அதன் பிறகு இப்ப நம்ம கோவில் கொண்டு இருக்க இடத்துல வந்து ஜீவசமாதி அமைக்கணும்னு சொல்லிட்டு முயற்சி பண்ணி ஜீவசமாதிக்கான வேலைகள்லாம் நடந்துட்டு இருக்கு. ஐயாவோட பூத உடலை வந்து ஜீவசமாதியில வந்து
கீழே வைக்கிறதுக்காக எல்லாம் முயற்சி பண்ணி செஞ்சுக்கிட்டு இருக்கக்கூடிய காலகட்டத்துல அப்ப மின்சார வசதி கிடையாது. எல்லாத்தையும் அந்த லேந்தர் விளக்கு அந்த மாதிரி விளக்கு தான், பெட்ரோமாக்ஸ் லைட்டு தான். அந்த லைட்டு எல்லாமே சேம் டைம் ஒரே டயத்துல வந்து எல்லா லைட்டுமே ஆஃப் ஆயிட்டு அதன் பிறகு என்ன நடந்ததுங்கிறது நமக்கு யாருக்கும் புலப்படலை. அதாவது கார்த்திகை மாசம் திருக்கார்த்திகை கழிச்ச மூன்றாவது நாள் மிருகசீர்ஷ நட்சத்திரம் வரும். அன்னைக்கு வருடந்தோறும் வந்து ஐயாவுக்கு வந்து ருத்ரயாகம் காலையில 8 மணிக்கு நடத்தி, அதன் பிறகு வந்து மகா அபிஷேகம் நடத்தி ஒரு 11 மணி அளவுல சாமியார்களுக்கு முதல் மரியாதை நம்ம சாப்பாடு போடுறோம். சாமியார்களுக்கு வந்து அவங்களுக்கு தேவையான வேட்டி, துண்டு, போர்வை, மித்தபடி குடை, இந்த மாதிரி அவங்களோட ஏதோ உதவிக்கு ஏதோ ஒரு பணங்காசு கொடுத்து நம்ம வந்து சாமியார்களுக்கு முதல் மரியாதை செஞ்சு அவங்களுக்கு அன்னதானம் போடுறோம். நம்ம கோயில்ல ரொம்ப விசேஷமானது வந்து அன்னதானம் தான். கார்த்திகை மிருகசீர்ஷம் மட்டும் கிடையாது, ஒவ்வொரு மாசத்துல வர்ற மிருகசீர்ஷத்துலயும் இங்க அன்னதானம் பண்ணிட்டு இருக்கோம். அமாவாசை, பௌர்ணமி, ஒவ்வொரு வாரத்துல வர்ற வியாழக்கிழமையில வந்து அன்னதானம் பண்ணிட்டு இருக்கோம் ரெகுலரா. அதாவது மாதத்துல 7 நாள் கிட்டத்தட்ட வந்து நம்ம அன்னதானம் பண்ணிட்டு இருக்கோம். அதன் பிறகு இன்னொரு சுவாரஸ்யமான விஷயம் பாத்தீங்கன்னா, ஐயாவோட வாழ்க்கையில ஐயா வந்து எட்டிக்காயை தான் விரும்பி சாப்பிடுவாங்க. எட்டிக்காய்ங்கிறது கடுமையான விஷத்தன்மை உள்ள வந்து ஒரு கனி. அந்த கனியை எப்படி ஐயா சாப்பிட்டாங்க, அது ஐயாவுக்கு உடலுக்கு வந்து எப்படி ஏத்துக்கிட்டுங்கிறது அது ஐயாவுக்கு தான் தெரியும். இந்த மாதிரி இருந்துட்டு இருக்க நம்ம சேத்திரபாலபுரம் உறிகட்டி சித்தரோட கோவில்ல இப்ப 118வது வருடமா வந்து இன்றைக்கு வந்து குருபூஜை நடந்துகிட்டு இருக்கு. இந்த குருபூஜை வந்து ஊர் மக்கள் ஆதரவோடும் சரி, அவங்க கோவிந்தசாமி படையாச்சி அவங்களோட வந்து வழித்தொண்டர்களா தற்போது வந்து நடத்தி கொண்டு வர்ற அவங்க RK Kannan அவர்களும் சரி, சிறப்பா மிக சிறப்பா வந்து இந்த குருபூஜையை நடத்தி ஒரு கிட்டத்தட்ட வந்து ஒரு 5000 6000 பேர்கள் வந்து சாப்பிடுறாங்க இன்னைக்கு அன்னதானம். மிக சிறப்பா எல்லா ஏற்பாடுகளும் பண்ணி விழா அருமையா நடந்துட்டு இருக்கு. நம்ம ஐயாவுக்கு வந்து நம்ம ஊர் மட்டும் பக்தர்கள் கிடையாது, நம்ம ஊரை சுற்றிலும் நிறைய பக்தர்கள் இருக்காங்க. தமிழ்நாடு முழுமைக்கும் இருக்காங்க. இன்னைக்கு ஒருத்தவங்க பாண்டிச்சேரியில இருந்து வந்தாங்க, சிவகாசி, நம்ம இந்த பக்கம் பாத்தீங்கன்னா நாகர்கோயில இருந்து கூட வந்தாங்க. அந்த மாதிரி வந்து எல்லா ஊர்லயும், தமிழ்நாடு முழுக்க எல்லா ஊர்ல இருந்தும் நம்ம ஐயாவை தேடி வராங்க. ஐயா அவங்களோட குறைகளை களைஞ்சி அவங்க வாழ்க்கையில வந்து மகிழ்ச்சியை ஏற்படுத்தி தராங்க. அதனால தொடர்ச்சியா நிறைய பக்தர்கள் வந்து போறாங்க. நீங்களும் உங்கள் வாழ்க்கையில வந்து உங்களுடைய கர்மா கழியணும்னா நீங்க நாடி வர வேண்டிய இடம் வந்து மயிலாடுதுறை மாவட்டம் சேத்திரபாலபுரம் கிராமத்துல இருக்கிற மகான் ஸ்ரீ உறிகட்டி சித்தர் சுவாமிகள். இன்னொரு கூடுதலான விஷயம் என்னன்னா, ஐயாவுக்கு வந்து ஜீவசமாதி அடைஞ்சதுக்கு அப்புறம் என்ன பேர் வைக்கிறதுன்னு யோசனை பண்ணும்போது ஐயா அந்த உரியில உணவை கட்டி சுட சுட ஆவி பறக்க வந்து தன்னை சுற்றி இருக்கிற பக்தர்களுக்கு எல்லாம் கொடுத்ததுனால அவங்களுக்கு வந்து உரிகட்டி சித்தர்னே பேர் வச்சிருவோம். ஏன்னா ஐயாவை பத்தி யாருக்குமே தெரியாது அந்த ஊர்ல வந்து இருந்த காலகட்டத்துல, அதனால உரிகட்டி சித்தர்னே பேர் வச்சுட்டாங்க. இதுதான் நம்ம மகான் ஸ்ரீ உறிகட்டி சித்தர் ஆலயத்தோட வரலாறு. அவசியம் நீங்களும் வாழ்க்கையில ஒரு முறையாவது வந்து பாருங்க. நன்றி, வணக்கம்.